மன அழுத்தத்தை குறைக்க பத்து வழிகள். காரணமே இல்லாம கோபம் வருதா? சின்ன விஷயத்துக்கே மனசு பதறுதா? ராத்திரி தூக்கம் வராம ஒரே ஓவர் திங்கிங்கா? இதெல்லாம் உங்க பலவீனம் இல்லை. இது மன அழுத்தம். மன அழுத்தம் என்பது நமது உடல் மற்றும் மனம் எனக்கு ஓய்வு தேவைன்னு சொல்லும் ஒரு வார்னிங் சிக்னல். இந்த வீடியோல மருந்து இல்லாம, செலவு இல்லாம தினமும் ஃபாலோ பண்ணக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கும் பத்து எளிய வழிகளை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவுக்குள்ள போலாம். பத்து. உடற்பயிற்சி செய்யுங்கள். மன அழுத்தத்தை குறைக்க உடற்பயிற்சி செய்வது மிகவும் பயனுள்ளது. ஏனெனில் இது மனநிலையை மேம்படுத்தும் எண்டோர்பின்களை வெளியிடுகிறது, பதட்டத்தை குறைக்கிறது, மேலும் ஒட்டுமொத்த உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தினமும் சிறிது நேரம் நடப்பது மனதை இலகுவாக்கும். ஆசனங்கள் மற்றும் சுவாசப் பயிற்சிகள் மனதை அமைதிப்படுத்துகின்றன. ஓடுவது மன அழுத்தத்தை போக்க ஒரு சிறந்த வழியாகும். நீங்க எக்ஸர்சைஸ் பண்ணும்போது என்டார்பின்ஸ்னு சொல்லப்படுற மகிழ்ச்சியை உண்டாக்கும் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். அது மனச லேசாக்கும், பதட்டத்தை குறைக்கும். தினமும் இருபது முதல் முப்பது வரை நிமிடம் நடை, யோகாசனங்கள், ஜாகிங் அல்லது ஓட்டம், இதுல ஏதாவது ஒன்னே போதும். கன்சிஸ்டன்சி தான் முக்கியம். ஒன்பது. ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள். உங்களுடைய மனநிலை நேரடியாக உணவோட இணைந்தது. Vitamin B, vitamin C, magnesium இவை நிறைந்த உணவுகள் மன அழுத்தத்தை குறைக்கும். பச்சை இலை காய்கறிகள், பெர்ரி வகைகள், ஓட்ஸ், கொட்டைகள் மற்றும் விதைகள், கொழுப்பு நிறைந்த மீன்கள் மனநிலையை மேம்படுத்தும், மன அழுத்தத்தை குறைக்கும். அதிக அளவு துரித உணவுகள், சர்க்கரை பானங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். எனவே அவற்றை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது மனநிலையை மேம்படுத்த உதவும். எட்டாவது, போதுமான தூக்கம். மன அழுத்தத்தை குறைக்க போதுமான நிம்மதியான தூக்கம் மிகவும் அவசியம். தூக்கமின்மை மன அழுத்தத்தை அதிகரிக்கும். எனவே ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்குத் தேவையான சரிவிகித உணவு, உடற்பயிற்சி மற்றும் மன அழுத்தம் குறைக்கும் செயல்பாடுகளுடன் போதுமான தூக்கத்தை பெறுவது மனதை அமைதிப்படுத்தவும் உடலின் சீரான செயல்பாட்டிற்கும் உதவுகிறது. தூக்கமின்மை மனநிலையை பாதித்து எரிச்சல், பதட்டம் மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. நன்றாக தூங்குவது மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் ஒட்டுமொத்த மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவும் ஒரு முக்கிய காரணியாகும். ஏழு. தியானம். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இது மனதை அமைதிப்படுத்தி மனத்தெளிவை அதிகரித்து ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துகிறது.
சுவாசத்தில் கவனம் செலுத்துவது போன்ற எளிய தியான நுட்பங்கள் மூலம் மனதை கட்டுப்படுத்தி, பதட்டத்தை குறைத்து அமைதியை உணர முடியும். எனவே தினமும் சில நிமிடங்கள் தியானம் செய்வது மன அழுத்தத்தை குறைப்பதற்கான சிறந்த வழியாகும். தியானம் மனதை அமைதிப்படுத்தி, மன அழுத்தத்தை குறைத்து, வாழ்க்கையை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ உதவும். ஆறாவது, நண்பர்களுடன் பேசுங்கள். மன அழுத்தத்தை குறைக்க நண்பர்களுடன் பேசுவது மிக அவசியம். ஏனெனில் இது உங்கள் கவலைகளை பகிர்ந்து கொள்ளவும் ஆதரவு பெறவும் உதவுகிறது. மேலும் சமூகத் தொடர்புகள் மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கின்றன. நண்பர்களின் ஆதரவு பிரச்சனைகளை சமாளிக்கத் தேவையான மனவலிமையை கொடுக்கும். நண்பர்களுடன் சிரித்துப் பேசி மகிழ்வது மனநிலையை மேம்படுத்தும். மேலும் பிற ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களுடன் சேர்த்து பயன்படுத்தும் போது இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். ஐந்தாவது, பிடித்த செயல்களை செய்யுங்கள். மன அழுத்தத்தை குறைக்க உங்களுக்கு பிடித்த செயல்களில் ஈடுபடுவது மிகவும் உதவும். உதாரணத்திற்கு உடற்பயிற்சி செய்தல், நடைபயிற்சி, ஜாகிங், தியானம், புத்தகம் படித்தல், இசை கேட்டல், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது போன்ற பொழுதுபோக்குகள் மனதை அமைதிப்படுத்தி எண்டோர்பின்களை வெளியிட்டு மனநிலையை மேம்படுத்துகின்றன. சிறிது நேரம் வெளியே நடந்து செல்வது அல்லது அமைதியான இடத்தில் அமர்வது நல்லது. நான்காவது, நகைச்சுவை உணர்வுடன் இருங்கள். மன அழுத்தத்தை குறைக்க நகைச்சுவை உணர்வு ஒரு சிறந்த கருவி. சிரிக்கும்போது பதட்டம் குறையும், மன இறுக்கம் தளர்ந்து ஆற்றல் அதிகரித்து சோக உணர்வுகள் நீங்கும். இது ஒரு பாதுகாப்பு வளையம் போல மன நெருக்கடிகளை சமாளிக்க உதவும். எனவே நகைச்சுவையை வளர்த்து மன அழுத்த சூழ்நிலைகளில் உள்ள நகைச்சுவையை உணர்ந்து அடிக்கடி சிரித்து மனதை இலகுவாக்க வேண்டும். சிரிக்கும்போது சோகமான உணர்வுகளை உணர முடியாது. இது பதட்டம், கோபம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை நிறுத்தி மனதை இலகுவாக்குகிறது. சிரிப்பது நரம்புகளை தளர்த்தி மன இறுக்கத்தை போக்கும். இது ஆற்றலை அதிகரித்து எந்த செயலிலும் கவனம் செலுத்த உதவும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டாப் டென் வீடியோஸை தினமும் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மூன்றாவது, நேரத்தை நிர்வகிக்கவும். மன அழுத்தத்தை குறைக்க நேரத்தை நிர்வகிப்பது என்பது பணிகளை திட்டமிடுதல், முன்னுரிமை அளித்தல், பெரிய வேலைகளை சிறிய பகுதிகளாக பிரித்தல், பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வதைத் தவிர்த்தல், நேரத்தை ஒதுக்கி ஓய்வெடுத்தல் மற்றும் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்வது போன்ற உத்திகளை உள்ளடக்கியது. இது உங்களுக்கு கட்டுப்பாட்டையும் அமைதியையும் தருகிறது.
காலண்டர் அல்லது பிளானரை பயன்படுத்தி வேலைகளை குறித்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் பணிகளை ஒழுங்கமைக்க உதவும். முக்கியமான மற்றும் அவசரமான பணிகளை முதலில் செய்யுங்கள். கடினமான பணிகளை பிரித்து சிறிய பகுதிகளாகச் செய்யுங்கள். நீண்ட பணிகளை சிறிய, எளிதில் கையாளக்கூடிய பகுதிகளாகப் பிரித்து குறுகிய காலக்கெடுவை நிர்ணயிப்பது மன அழுத்தத்தை குறைக்கும். இரண்டு. நன்றியுணர்வுடன் இருங்கள். மன அழுத்தத்தை குறைக்க நன்றியுணர்வுடன் இருப்பது மிகச்சிறந்த வழி. நீங்கள் நன்றியுள்ள விஷயங்களைப் பற்றி சிந்திப்பது, மற்றவர்களுக்கு நன்றி தெரிவிப்பது மற்றும் உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் அமைதியையும் மன நிம்மதியையும் பெறலாம். இது மன அழுத்தத்தை குறைத்து மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். தினமும் சில நிமிடங்கள் ஒதுக்கி நீங்கள் நன்றியுடன் இருக்கும் விஷயங்களைப் பற்றி யோசியுங்கள் அல்லது ஒரு குறிப்பேட்டில் எழுதுங்கள். நன்றியுணர்வு, ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற பழக்கங்களை வளர்ப்பது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். ஒன்று. தேவைப்பட்டால் உதவி கேளுங்கள். மன அழுத்தத்தை குறைக்க தேவைப்பட்டால் தயங்காமல் உதவி கேட்பது அவசியம். நண்பர்கள், குடும்பத்தினர், மனநல ஆலோசகர்கள் அல்லது அவசர உதவி எண்களை நாடுவது, தியானம், உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு மற்றும் தூக்க முறைகள் மூலம் மன அழுத்தத்தை நிர்வகிக்கலாம். சுய பாதுகாப்பு மற்றும் பிறருடன் இணைந்திருப்பது மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியம். மன அழுத்தத்தை கையாள்வது என்பது பல விஷயங்களின் கலவை. உதவி கேட்பது பலவீனமல்ல, அது உங்களை பலப்படுத்தும் ஒரு செயல். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.